GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்னும் திரியேக தேவனுடைய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த நாள் தியானத்தின் தலைப்பு, தேவன் அன்பானவர். அவருடைய அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம். திருமறையின் ஆதார வசனமாக சங்கீதம் முப்பது வசனம் மூன்று. கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். முதலாவது தியான பகுதி முப்பதாவது சங்கீதம். கிரக பிரதிஷ்டையின் பாட்டாகிய தாவீதின் சங்கீதம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ ஒட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை நோக்கி கூப்பிட்டேன், என்னை நீர் குணமாக்கினீர். கர்த்தாவே, நீர் என் ஆத்துமாவை பாதாளத்திலிருந்து ஏற பண்ணி நான் குழியில் இறங்காதபடி என்னை உயிரோடே காத்தீர். கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவரை கீர்த்தனம் பண்ணி அவருடைய பரிசுத்தத்தின் நினைவு கூறுதலை கொண்டாடுங்கள். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை தங்கும், விடியற் காலத்திலே களிப்புண்டாகும். நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ் வாழ்விலே சொன்னேன். கர்த்தாவே, உம்முடைய தயவினால் நீர் என் பர்வதத்தை திடமாய் நிற்க பண்ணியிருந்தீர். உமது முகத்தை நீர் மறைத்து கொண்ட போதோ நான் கலங்கிறவன் ஆனேன். நான் குழியில் இறங்குகையில் என் இரத்தத்தால் என்ன லாபம் உண்டு? புழுதி உம்மை துதித்து உமது சத்தியத்தை அறிவிக்குமோ? கர்த்தாவே, நீர் எனக்கு செவி கொடுத்து என் மேல் இரக்கமாயிரும். கர்த்தாவே, நீர் எனக்கு சகாயரா இரும் என்று சொல்லி கர்த்தாவே உம்மை நோக்கி கூப்பிட்டேன். கர்த்தரை நோக்கி கெஞ்சினேன். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். என் மகிமை அமர்ந்திராமல் உம்மை கீர்த்தனம் பண்ணும்படியாக நீர் என் இரட்டை களைந்து போட்டு மகிழ்ச்சி என்னும் கட்டினால் என்னை இடை கட்டினீர். என் தேவனாகிய கர்த்தாவே, உம்மை என்றென்றைக்கும் துதிப்பேன். ஆமேன். இயேசு கிறிஸ்து பரலோகத்திலிருந்து நமக்காக பூமிக்கு வர வேண்டுமென்றால் நம் மீது அவருக்கு எவ்வளவு அன்பு இருந்திருக்க வேண்டும். ஒன்று தீமோத்தேயு ஒன்று பதினைந்திலே படிக்கிறோம், பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார். இதுதான் இயேசுவின் அன்பின் ஆழம்.
சில ஆண்டுகளுக்கு முன்பு அடுத்தடுத்து இங்கிலாந்து தேசத்து இளவரசியான டயானாவும் கர்த்தருடைய ஊழியத்தை செய்த அன்னை தெரசா அவர்களும் மரித்து போனார்கள். இரண்டு பேருடைய மரணத்திற்கும் எவ்வளவு வித்தியாசம் என்றால், ஒருவருடைய மரணம் நம்பிக்கையற்ற மரணம், ஆனால் அன்னை தெரசாவின் மரணம் மகிமையான மரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு தேவன் அன்னை தெரசாவுக்கு தரிசனமாகி, மகளே, உன் மேல் வைத்த அன்பினாலே நான் பரலோகத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்தேன். அதுபோல நீயும் உன் உலக மேன்மைகளை எல்லாம் விட்டுவிட்டு ஏழை மக்களோடு உன்னை இணைத்து கொண்டு எனக்கு ஊழியம் செய்வாயா? இந்த சிறியரில் ஒருவருக்கு நீ எதை செய்கிறாயோ அதை எனக்கே செய்கிறாய் என்று பேசினார். அன்னை தெரசா அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இந்தியாவுக்கு வந்தார். அன்னை தெரசா அவர்கள் மரிப்பதற்கு முன்பு கூறியது என்னவென்றால், இனி நான் இந்த பூமிக்கு வரும்போது இயேசு கிறிஸ்துவோடு ஆயிரம் வருஷ அரசாட்சிக்காக வருவேன். அப்போது இங்கே துயரப்படுகிற ஒருவரையும் காண முடியாது. உலகம் முழுவதும் மகிழ்ச்சியா நிரம்பி இருக்கும் என்றார்களாம். ஆம் அருமையானவர்களே, இழந்து போனதை தேடும்படி இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். காட்டத்தி மரத்தின் கீழே நின்று சகேயுவே இறங்கி வா என்று அன்போடு அழைத்தார். அத அன்பு தேவன், அன்பு இயேசு சகேயு மேலே, உலக மக்கள் மேலே காட்டிக்கொண்ட அந்த அன்பின் ஆழம். ஆமன் அன்பான சகோதர சகோதரிகளே, இயேசு உங்களை நேசிக்கிறார். உனக்காகவே உங்களுக்காகவே இந்த உலகத்தில் வந்தார். எனக்கு இந்த உலகில் மகிழ்ச்சி இல்லை, சமாதானம் இல்லை, சுகம் இல்லை, என்னை நேசிக்க யாரும் இல்லை என சோர்ந்து போயிருக்கிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்களை நேசித்து அரவணைக்க இயேசு இருக்கிறார். நீங்கள் அவரோடு பேசி பாருங்கள். அவர் உங்களோடு நிச்சயமாகவே பேசுவார். இயேசுவே என்று கூப்பிடுங்கள். மகளே, மகனே என்று நிச்சயமாக அவர் உங்களுக்கு பதில் தருவார். இத்தனை வயது வரைக்கும் உங்களை பாதுகாத்த இயேசு உங்களை அன்போடு அரவணைத்திருக்கிறார். மகிழ்ச்சி நிறைவோடு ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிக்கும்படியாகவே ஆண்டவர் இப்படிப்பட்ட சத்தியத்தை உங்களுக்கு தருகிறார். ஆண்டவருடைய அன்பின் ஆழத்தை பற்றி அறிந்து கொண்ட நாம் அவருடைய அன்பின் அகலத்தை பற்றியும் அறிந்து கொள்ள வேண்டும். ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம் வசனம் நான்கு சொல்லுகிறது, எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார் என்று. படிப்போம். ஒன்று தீமோத்தேயு இரண்டாவது அதிகாரம். நான் பிரதானமாய் சொல்லுகிற புத்தி என்னவெனில், எல்லா மனுஷருக்காகவும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் வேண்டுதல்களையும் ஸ்தோத்திரங்களையும் பண்ண வேண்டும். நாம் எல்லா பக்தியோடும் நல்லொழுக்கத்தோடும் கலகமில்லாமல் அமைதலுள்ள ஜீவனம் பண்ணும்படிக்கு ராஜாக்களுக்காகவும் அதிகாரமுள்ள யாவருக்காகவும் அப்படி செய் அப்படியே செய்ய வேண்டும். நம்முடைய இரட்சகராகிய தேவனுக்கு முன்பாக அது நன்மையும் பிரியமாயிருக்கிறது. எல்லா மனுஷரும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராயிருக்கிறார். தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. எல்லாரையும் மீட்கும் பொருளாக தம்மை ஒப்புக்கொடுத்த மனுஷனாகிய கிறிஸ்து இயேசு அவரே.
இதற்குரிய சாட்சி ஏற்ற காலங்களில் விளங்கி வருகிறது. இதற்காகவே நான் பிரசங்கியாகவும் அப்போஸ்தலனாகவும் புற ஜாதிகளுக்கு விசுவாசத்தையும் சத்தியத்தையும் விளங்க பண்ணுகிற போதகனாகவும் நியமிக்கப்பட்டிருக்கிறேன். நான் பொய் சொல்லாமல் கிறிஸ்துவுக்குள் உண்மையை சொல்லுகிறேன். அன்றியும் புருஷர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாமல் பரிசுத்தமான கைகளை உயர்த்தி எல்லா இடங்களிலேயும் ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறேன். ஸ்திரீகளும் மயிரை பின்னுதலினாலாவது பொன்னினாலாவது முத்துகளினாலாவது விலையேற பெற்ற வஸ்திரத்தினாலாவது தங்களை அலங்கரியாமல் தகுதியான வஸ்திரத்தினாலும் நாணத்தினாலும் தெளிந்த புத்தியினாலும் தேவ பக்தி உள்ளவர்கள் என்று சொல்லிக் கொள்கிற ஸ்திரீகளுக்கு ஏற்றபடியே நற்கிரிகளினாலும் தங்களை அலங்கரிக்க வேண்டும். ஸ்திரீயானவள் எல்லாவற்றிலும் அடக்கமுடையவளாயிருந்து அமைதலோடு கற்றுக்கொள்ள கடவள். உபதேசம் பண்ணவும் புருஷன் மேல் அதிகாரம் செலுத்தவும் ஸ்திரீயானவளுக்கு நான் உத்தரவு கொடுக்கு கொடுக்கிறதில்லை. அவள் அமைதலாய் இருக்க வேண்டும். என்னத்தினாலெனில் முதலாவது ஆதாம் உருவாக்கப்பட்டான், பின்பு ஏவாள் உருவாக்கப்பட்டாள். மேலும் ஆதாம் வஞ்சிக்கப்படவில்லை, ஸ்திரீயானவளே வஞ்சிக்கப்பட்டு மீறுதலுக்கு உட்பட்டாள். அப்படி இருந்தும் தெளிந்த புத்தியோடு விசுவாசத்திலும் அன்பிலும் பரிசுத்தத்திலும் நிலை கொண்டிருந்தால் பிள்ளை பேற்றினாலே ரட்சிக்கப்படுவாள். ஹல்லேலூயா. இது அன்பு, ஆண்டவருடைய அன்பின் அகலம். தேவனின் அன்பின் அகலம் எதுவரை இருக்கிறது? அந்த அன்பு எல்லா மனுஷரை நோக்கி தேவனை இந்த பூவில் வர செய்தது. ஒருவராவது கெட்டுப்போவது தேவனுடைய சித்தம் அல்ல. ஏதோ ஒரு விதத்தில் எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவர் ஆவலோடு கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அந்த ரட்சிப்பின் அன்பின் கரம் உங்களை இன்று நோக்கி வருகிறது. ஒரு பிராமண சகோதரர் இந்திய தேசத்திலே இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அவருக்கு தனது இன மக்கள் எல்லாரும் இயேசுவை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆவலுடன் பிராமணர்கள் இயேசுவுக்காக என்ற இயக்கத்தை ஆரம்பித்தார். அதுபோல ஒரு இஸ்லாமிய சகோதரர் இயேசுவை ஏற்றுக்கொண்ட போது இஸ்லாமியர் இயேசுவுக்காக என்ற இயக்கத்தை ஆரம்பித்தார். பரிசுத்த வேதாகமத்திலும் அப்போஸ்தலனாகிய பவுல் இஸ்ரவேலர் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே என் விருப்பமும் நான் தேவனை நோக்கி செய்யும் விண்ணப்பமுமாய் இருக்கிறது என்றார். ரோமர் பதினெட்டு வசனம் ஒன்றிலே. இப்படி ஒவ்வொருவரும் தங்கள் இனத்தையும் ஜனத்தையும் தேசத்தையும் நேசித்து அவர்களுக்கு ரட்சிக்கப்பட வேண்டும் என்று அவர்களுக்காக மன்றாடுகிறதை நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் தேவனுடைய அன்பின் அகலமோ பூமியின் கடையாந்திரம் வரையும் எட்டுகிறது. சகல தேச மக்களையும் ஜாதி இன மத வேறுபாடின்றி அன்போடு அழைக்கிறது. அதுதான் தேவனுடைய அன்பின் அகலம். அருமையானவர்களே, ஒரு சிறுவன் தீ விபத்திலே சிக்கி அவனது தோல் எல்லாம் வெந்து நாசமாகியது. யாருடைய தோலையாவது எடுத்து அவனது தோலோடு இணைத்தால் புது தோல் உருவாகிவிடும் என்று மருத்துவர்கள் சொன்னார்கள். அவனுக்கு தோல் கொடுப்பதற்கு யாரும் முன்வரவில்லை. ஆனால் அவன் தாயோ, ஐயா, என் சரீரத்தில் உள்ள முழு தோலையும் எடுத்து என் மகனுக்கு கொடுத்து விடுங்கள், நான் செத்தாலும் பரவாயில்லை, என் பிள்ளை உயிர் வாழ்ந்தால் போதும் என்றாள். ஒரு தாயின் உள்ளத்தில் அவ்வளவு அன்பு வைத்த தேவன் தம்முடைய உள்ளத்தில் எவ்வளவு அதி அதிக அன்பு வைத்திருப்பார். அந்த அன்பினாலே என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று இயேசு சொன்னார்.
ஆம், எனக்கு அன்பானவர்களே, அன்பு காட்ட ஒருவரும் இல்லை என்று வேதனையோடு ஒருவேளை நீங்கள் இப்பொழுது இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கலாம். அப்படி இருக்கிறீர்களா? ஒரு முறை கூட சொல்லுகிறேன், கவலைப்படாதிருங்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, இது இயேசுவினுடைய அழைப்பு. மத்தேயு பதினொன்று இருபத்தெட்டிலே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன் தருவேன் என்று தேவனிடம் வாருங்கள் என்று தேவன் கூ கூப்பிடுவது உங்களை நேசிப்பதற்கா நேசிப்பதனால் மட்டுமே. தேவன் அன்பானவர். அருமையானவர்களே, அன்பில்லாதவன் தேவனை அறியான், தேவன் அன்பாகவே இருக்கிறார் என்று ஒன்று யோவான் நான்காவது அதிகாரம் வசனம் எட்டிலே நாம் படிக்க முடிகிறது. ஒன்று யோவான் ஏழாவது அதிகாரம் நான்காவது அதிகாரம் வசனங்கள் ஏழு முதல் வசனம் பதினொன்று வரையிலும் படிக்க கேளுங்கள். பிரியமானவர்களே, ஒருவரில் ஒருவர் அன்பாயிருக்க கடவோம். ஏனெனில் அன்பு தேவனால் உண்டாயிருக்கிறது. அன்புள்ள எவனும் தேவனால் பிறந்து அவரை அறிந்திருக்கிறான். அன்பில்லாதவன் தேவனை அறியான். தேவன் அன்பாகவே இருக்கிறார். தம்முடைய ஒரே பேரான குமாரனாலே நாம் பிழைக்கும்படிக்கு தேவன் அவரை இவ்வுலகத்திலே அனுப்பினதினால் தேவன் நம்மேல் வைத்த அன்பு வெளிப்பட்டது. நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பியதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. பிரியமானவர்களே, தேவன் இவ்விதமாய் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்திருக்க நாமும் ஒருவரிடத்தில் ஒருவர் அன்பு கூற கடனாளிகளாய் இருக்கிறோம். நம்முடைய தேவன் அன்பிலே பூரணர். அவரிடத்தில் எந்த வேற்றுமை நிழலும் இல்லை. நூற்றுக்கு நூறு கலப்படமற்ற தூய்மையான அன்புள்ளவராய் நம்மேல் பிரகாசிக்கிறார். இந்தியர் ஒருவர் பல வருடங்களுக்கு முன்பாக ஜப்பான் நாட்டிற்கு போயிருந்தார். அங்கே உள்ள மக்கள் இந்தியாவிலே நல்ல மிளகு அதிகமாய் கிடைக்கும் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். நாங்கள் எங்களுடைய சமையலிலே நல்ல மிளகை அதிகமாய் உபயோகிக்கிறோம். ஒரு மாதத்திற்கு ஒரு டன் வீதம் ஏற்றுமதி செய்வீர்களா? இவரும் சரி என்று சொல்லி முதலில் நல்ல மாதிரியான நல்ல தரமான நல்ல மிளகை அனுப்பி கொடுத்தார். நல்ல வருமானம் கிடைத்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல பொருளாசை, பண ஆசை அவரில் அதிகமாக வேரூன்ற ஆரம்பித்தது. நல்ல மிளகிலே கலப்படம் செய்ய ஆரம்பித்தார். ஜப்பானிய மக்கள் மிகுந்த ஏமாற்றம் அடைந்தார்கள். அது முதல் ஒரு தீர்மானத்தை எடுத்தார்கள். இனிமேல் இந்தியாவிலிருந்து நல்ல மிளகை நாங்கள் இனிமே வாங்குவதில்லை என்ற ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார்கள். இப்படிதான் தேவன் அன்பா இருந்தாலும் மக்களோ கலப்படமுள்ள அன்பையே வெளிப்படுத்துகிறார்கள். பெரும்பாலும் மனிதருடைய அன்பு மாய்மாலமானது, சுயநலமானது. அன்பானவர்களே, அநேக திருமண முறிவுகளுக்கு காரணம் இன்று அன்பு இல்லாமையே.
அநேக வெளிநாடுகளில் கணவனும் மனைவியும் எப்பொழுது பிரிந்து போவார்களோ என்பதை பற்றி பயமாயிருக்கிறார்கள். கணவருக்கு மனைவியை பற்றி அப்படி பயம், மனைவிக்கு ப- கணவரை பற்றி ஒரு பயம். ஒருவருக்கு ஒருவர் சொல்லிக்கொள்ள முடியாமல் இருக்க காரணம் என்னவென்றால் அவர்களுக்குள்ளே பூரணமான ஒரு உண்மையான அன்பு இல்லை என்று சொல்லலாம். ரோமர் எட்டு முப்பத்தி ரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, தம்முடைய சொந்த குமாரண்டும் குமாரன் என்றும் பாராமல் நம் எல்லாருக்காகவும் அவரை ஒப்புக் கொடுத்தவர் அவரோட கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாதிருப்பது எப்படி என்கிற ஒரு கேள்வியோடு இந்த காலை வேளையிலே நாம் தியா பயணம் செய்வோம். இயேசு கிறிஸ்து தம்மையே முழுவதுமாய் நமக்கு தந்தருளினவர். தனக்கென்று ஒன்றும் வைத்துக் கொள்ளாமல் தன்னுடைய கடைசி சொட்டு இரத்தத்தையும் நமக்காக தந்தார். அவருடைய அன்பு உங்களது முழு அன்பையும் கேட்கிறது. அவர் கேட்பதெல்லாம், மகனே மகளே, உன்னுடைய அன்பு எனக்கு தேவை. வாலிபர்கள் தாங்கள் விரும்பும் பெண் அல்லது ஆணை பார்க்கும்போது I love you என்ப என்ற என்ற அன்பை தெரிவிக்கிறார்கள். அவர்களுக்காக தற்கொலையும் செய்ய துணிகிறார்கள் தங்கள் அன்பை வெளிப்படுத்த. ஆனால் நம் தேவன் நம்மேல் அளவில்லாத அன்பை தந்திருக்கிறார். அவரிடத்தில் இன்று காலை வேளையிலே சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் I love you Jesus என்று சொல்லுகிறோமா? அப்படி சொல்லி பழகுவோமா? I love you Jesus என்று. அன்பானவர்களே, இந்த காலை வேளையிலே அவரிடத்தில் நமது முழு அன்பையும் வெளிப்படுத்துவோமா? அப்படி உங்களுடைய அன்பை நீங்கள் வெளிப்படுத்த முன்வந்தால் இயேசுவே என்று கூப்பிடுங்கள். I love you Jesus என்று அவரோடு சொல்லுங்கள். நீங்கள் அவரோடு பேசும்போது அவர் உங்களோடு நிச்சயமாகவே பேசுவார். ஒரு பாடல் வரிகள் ஞாபகம் வருகிறது. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் இயேசுவே என்று இந்த பாடல் வரி வரிகளோடு பாடி இந்த நாளை ஆரம்பிப்போம். தேவனுடைய அன்பானவர். தேவனுடைய அன்பும் அன்பின் ஆழம், அகலம், நீளம், உயரம் இவைகளை யாரும் ஆராய்ச்சியோ அல்லது ஆராய்ந்து பார்க்கவோ முடியாது. தேவன் அன்பானவர். அந்த அன்பு இயேசுவோடு பேசுவோம். ஜெபிப்போமா? பரலோகத்தின் நல்ல தகப்பனே, அன்புநாதர் இயேசு கிறிஸ்து மூலமாக நாங்கள் உம்மோடு வருகிறோம். உம்முடைய அன்பின் ஆழமும் அகலமும் நீளமும் உயரமும் நாங்கள் ஆராய்ச்சி செய்ய முடியாது. நீங்கள் எங்கள் ஒவ்வொருவருக்காக இந்த உலகத்திலே வந்தீர். இந்த உலகத்திலே ஆண்டவரே, இப்பொழுது எனக்கு எனக்கு அன்பானவர்கள் அன்பு காட்ட ஒருவரும் இல்லை என்று வேதனையோடு இருக்கலாம். அவர்கள் கவலைப்படாதிருக்கும்படியாக நீர் ஆண்டவரே அவர்களை அழைக்கிறபடியால் நன்றி, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த உலகத்தில் மகிழ்ச்சி இல்லை, சமாதானம் இல்லை, சுகம் இல்லை, என்னை நேசிக்க யாரும் இல்லை என்று சோர்ந்து போயிருக்கிற ஜனங்களுக்கு நீர் வழிகாட்டுகிறபடியால் நன்றி. நீர் அன்பாகவே இருக்கிறீர். உம்முடைய அன்பை தொடர்ந்து அவர்கள் அவர்களிலே வெளிப்படுத்தும், கூப்பிடும் போது பதில் கொடும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. கர்த்தர் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.